இந்த உபநயனத்துக்கு ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் 10 முக்கியத்துவங்கள் இருக்கின்றன. எப்படி நாம பெருமாளுடைய தசாவதாரம்னு சொல்றோமோ அது போல உபநயனத்துக்கும் 10 முக்கியத்துவங்கள் இருக்கின்றன. என்னென்னு ஒன் பை ஒன்னா பார்த்துருவோம். முதல் முக்கியத்துவம் என்னன்னா, இதுதான் வேத கல்வியின் தொடக்கம். நாம வேதத்தின் மூலம்தான் பெருமாளை தெரிஞ்சுக்க முடியும். வேதத்தை தவிர சும்மா நம்முடைய யூகங்களாலோ இல்லை ஹிஸ்டாரிக்கல் ஆராய்ச்சியாலோ அல்லது புத்தகத்தை படிப்பதாலோ நம் கண்களை கொண்டோ நம் புத்தியை கொண்டோ பகவானை அறிய முடியாது. பகவானை தெரிஞ்சுக்கணும்னா வேதத்தை கொண்டுதான் அறிந்து கொள்ள முடியும். அந்த வேதத்தை முதலில் அறிய வேண்டும் என்றால் உபநயனம் என்பது ஆகி இந்த உபநயனமான அந்த குழந்தை ஆச்சாரியன்ட்ட போய் வேதம் கற்கணுமா? இப்பதான் நமக்கு ஒரு சந்தேகம் வருது, ஏன் நேராக போய் வேதம் படித்தா சேர்த்துக்க மாட்டாளா? அது ஏன் உபநயனம் பண்ணிட்டு தான் போய் வேதம் படிக்கணுமா? நேராக போய் படிக்கலாம் இல்லையா? ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இப்போ கோவிலுக்கு போகிறோம், பெருமாளுக்கு புஷ்பம் வாங்கிட்டு போகிறோம், அல்லது நாமே புஷ்பம் மாலையாக தொடுத்து எடுத்துன்னு போகிறோம். இன்னும் விசேஷம், புஷ்பத்தை கொண்டு போய் அர்ச்சக சுவாமிகிட்ட சமர்ப்பிக்கிறோம். அர்ச்சகர் என்ன பண்ணுவார்? நேராக பெருமாளுக்கு சாத்திடுவாரா? என்ன பண்ணுவார்? கொஞ்சம் தீர்த்தம் எடுத்து அந்த புஷ்பத்தில் புரோக்ஷணம் பண்ணிட்டு அப்புறம் பெருமாளுக்கு சாத்துறார். ஏன் அந்த பூவை நேராக சமர்ப்பிக்கலாமே, எதுக்கு தீர்த்தம் தெளிச்சுட்டு சமர்ப்பிக்கிறார்? ஏன்? குழந்தை நீங்களே சொல்லுங்க. பியூரிட்டி. அந்த புஷ்பத்தில் என்ன தோஷம் இருக்குன்னு தெரியாது, அதை யார் தொடுத்தான்னு தெரியாது. அது நாரில் தொடுக்கப்பட்ட பூவாக இருந்தால் கூட அது ஆச்சாரம், நூலில் தொடுத்திருந்தா அந்த நூலில் என்ன அனாச்சாரமோ அது தெரியாது. புஷ்பத்தை எந்த மைண்ட் செட்டில் தொடுத்தான்னு தெரியாது, அதில் என்ன தோஷம் இருந்தது, எங்கெங்கெல்லாம் போயிட்டு வந்தது, எதுவுமே நமக்கு தெரியாது. அதனால அதை எம்பெருமானுக்கு அர்ப்பணிக்கிறதுக்கு முன்னாடி தெரிந்தோ தெரியாமலோ இருக்கக்கூடிய இம்பியூரிட்டிஸை பூக்கிட்டு பியூரிஃபை பண்ணி தோஷங்களை நீக்கி தூய்மையாக்கிட்டு சமர்ப்பிக்கிறோம் இல்லையா? அதைத்தான் சம்ஸ்காரம் பா. அதாவது ஒன்றை பியூரிஃபை பண்றது. சம்ஸ்காரம்னா சைய கரோதி இதி சம்ஸ்காரஹா, நன்கு செய்யப்பட்ட சடங்கு. அதை பியூரிஃபை பண்ணிடுறோம், அழுக்குகளை போக்கிடுறோம். அதுக்கப்புறம் பெருமாளுக்கு சமர்ப்பிச்சா பெருமாளும் ஆசையோடு ஏத்துக்கிறார். அது போலத்தான் வேதம் வல்ல ஆச்சாரியனிடத்துல இந்த சிஷ்யனை சேர்க்கும் போதும் தெரிந்தோ தெரியாமலோ, அது குழந்தைகிட்ட இருக்க தோஷமா இருக்கலாம், பெற்றோர்கள்ட்ட உள்ள தோஷமா இருக்கலாம், தெரிந்தோ தெரியாமலோ ஏதோ தோஷம் வந்திருக்கலாம். அதுக்காக உடனே பெற்றோர்களுக்கு தோஷம் இருக்குன்னு சொல்றோம்னு அப்படி நினைச்சிட வேண்டாம். நம்மை அறியாமல் இருக்கலாம், எப்படி புஷ்பத்தில் இருக்கோ அது போல இருக்கலாம். அந்த குழந்தைய வேதத்திடம் அழைத்து செல்லும் போது, ஆச்சாரியன்ட்ட அழைத்து செல்லும் போது பியூரா அழைச்சிட்டு போகணும். அந்த சுத்தமான மனசோடு போனாதான் அடுத்து கிரகித்து கொள்ளக்கூடிய வேதம்ங்கிறது மனசுல நன்னா பதியும். அந்த குழந்தைய பியூரிஃபை பண்ணி ஆச்சாரியனிடம் அழைத்து செல்வதற்காகத்தான் உபநயனம் என்ற இந்த சம்ஸ்காரத்தை பண்றோம். அப்போ இது ஒரு பியூரிஃபிகேட்டரி ரைட். இதை பண்ணிட்டா அந்த குழந்தை தூய்மையாயிடுறான், எண்ணங்கள் தூய்மையாகின்றன, மனசு தூய்மையாயிடுறது. அதுக்கப்புறம் சொல்ற விஷயம் அந்த மந்திரம் என்பது நன்றாக உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய கெப்பாசிட்டி வரும். அப்போ தீர்த்தம் தெளிச்சுட்டா புஷ்பத்தை பெருமாள்கிட்ட சேர்த்துடலாம். உபநயனம்னு இந்த தீர்த்தத்தை தெளிச்சு பியூரிஃபை பண்ணிட்டா நேராக வேதத்துக்கிட்ட குழந்தையை அழிச்சுன்னு போயிடலாம், ஆச்சாரியன்ட்ட சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் ஆச்சாரியன் மூலமாக வேதம் கற்கலாம். அப்போ இந்த உபநயனம் எவ்வளோ முக்கியம்னா வேத கல்விக்கு முதல் படி இதுதான்.
நாம லௌகிக்கத்தில் ஸ்கூலில் அட்மிஷன் போடுற டேட்டுக்கு நல்லா நாள் பார்த்து அட்மிட் பண்ணுறோம் இல்லையா? விஜயதசமி அன்னைக்கு அட்மிட் பண்ணணும். ஒரு சாமானிய லௌகிக கல்விக்கே அப்படி நாள் பார்க்குறோம்னா, இந்த உபநயனம் என்பதுதான் வேத கல்வி, ஆன்மீக கல்வி. பெருமாளை பற்றி அவர் படிக்க போறார் வேதம் மூலம். அந்த பெருமாளை பற்றி அறிந்து கொள்ளக்கூடிய கல்விக்கான முதல் படி என்னன்னா இந்த உபநயனம். அதனால தான் உபநயனம் பண்ணிட்டு அதுக்கு அடுத்து வரக்கூடிய அந்த ஆவணி அவிட்டத்தன்று உபாகர்மா பண்ணி வேத கல்வியை தொடங்கி வைப்பார்கள். அதனால தான் தல ஆவணி அவிட்டம்ங்கிறது விசேஷம். நாம் இன்னைக்கு என்ன பண்ணிடுறோம், தல ஆவணி அவிட்டம்னா வாட்ஸ்அப்பில் ஹாப்பி தல ஆவணி அவிட்டம் விஷஸ் அனுப்பு, ஒரு போலியை போட்டு சாப்பிடு, முடிஞ்சு போச்சு அப்படின்னு போலிக்காக ஆவணி அவிட்டம் என்று போலியான வாழ்க்கையை போலிக்காக வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் இது போலி ஆவணி அவிட்டம் இல்லை, அசல் ஆவணி அவிட்டம். ஏன்னா அந்த ஆவணி அவிட்டத்தில் தான் அவர் உபாகர்மா பண்ணி வேத கல்வியை தொடங்கணும். இது ஆச்சாரியர்கள் சுவையா சொல்றா, பூணல் போட்டுன்ட்டு வேதம் படிக்காம இருந்தா எப்படின்னா பரிசேச்சனம் பண்ணிட்டு சாப்பிடாம இருக்க மாதிரின்னு. பரிசேச்சனம் பண்றதே அடுத்து சாப்பிட்றதுக்கு தான். அப்போ உபநயனம் என்பது வேத கல்விக்கான தொடக்கம். அப்போ இந்த முதல்ல பண்ணி வச்சுட்டோம்னா பியூர் ஆயிட்டார், வேதம் கற்பதற்கான அதிகாரம் வந்துடுத்து, தூய்மை கிடைச்சுடுத்து. அப்போ இதை ஸ்கூல்ல அட்மிட் பண்ற டேட் மாதிரி ஒரு விஜயதசமி எப்படி நம்ம கொண்டாடுறோமோ அது போல அந்த உபநயன நாள் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அந்த நாள் தான் பிரம்ம ஞானம், பகவானை குறித்த ஞானம், வேத ஞானம் என்பது குழந்தைக்கு உதிக்கக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட். எல்லாத்துக்கும் சொல்றோம் இல்லையா, ஒரு முதல் புள்ளி, ஒரு முதல் ஸ்பார்க். அந்த ஸ்பார்க் எதுனா உபநயனமாகக்கூடிய அந்த நாள். அப்போ எவ்வளோ விசேஷமான நாள் என்பதை நினைத்து பாருங்கள். அப்போ ஒரு ஸ்ரீ வைஷ்ணவனுக்கு இதனால என்ன பிரயோஜனம்னா, நம்ம ஆழ்வார்கள்லாம் தெளிவாக பாடுறா, பகவானை அறிந்து கொள்ள என்ன வழினா, மிக்க வேதியர் வேதத்தின் உட்பொருள் சுடர்மிகு சுருதியுள் இவை உண்ட சுரனே, வேதத்தை வேதத்தின் சுவை பயனை சந்தோகா தலைவனே தாமரை கண்ணா. அப்போ ஆழ்வார்கள் அத்தனை பேரும் தெளிவாக வேதங்களை கொண்டுதான் எம்பெருமானை அறிந்து கொள்ள முடியும்னு காட்டியிருக்கிறார்கள். எம்பெருமானார் ஸ்ரீபாஷ்யத்துல சாஸ்திர யோனித்வாத் என்ற மூன்றாவது சூத்திரம், அந்த சாஸ்திர யோனித்வாத் என்ற சூத்திரத்தை விளக்கும் போது ராமானுஜர் சொல்றார், பகவானை கண்ணால் பார்த்து முழுமையாக அறிய முடியாது, நம் புத்தியால் யூகித்து முழுமையாக அறிய முடியாது, வேதம் என்ன சொல்லியிருக்கோ அதை அப்படியே அக்செப்ட் பண்ணி மட்டும்தான் பகவானை அறிய முடியும். வேதத்தை தவிர பகவானை அறிவதற்கு வேறு வழியே கிடையாது. ஒருபடி மேலே போய் ராமானுஜர் ஒரு விஷயம் சாதிக்கிறார். லோகத்தில் நீங்கள் அப்படி சில பேரை பார்த்துருக்கலாம், பார்த்துருந்தா நீங்கள் ரிலேட் பண்ணிக்கோங்க. சில பேர் என்ன சொல்லுவா, இந்த வேதம் இதெல்லாம் நாங்கள் நம்ப மாட்டோம் சார், யாரோ ஒருத்தர் எழுதி வச்சதெல்லாம் நான் ஏன் ஒத்துக்கணும், நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது ஒத்துக்கிறேன். சில பேர் அப்படி இருக்கா கவனிச்சிருக்கீங்களா? வேதம் ஒத்துக்க மாட்டேன், சாஸ்திரம் ஒத்துக்க மாட்டேன், அனுஷ்டானம் ஒத்துக்க மாட்டேன், ஏதோ ஒரு பவர் நமக்கு மேலே இருக்குது. ராமானுஜர் சொல்றார், அவ்வளோ கஷ்டப்பட்டாலாம் நீ கடவுளை ஒத்துக்க வேண்டாம், நாஸ்திகனாவே போயிடுன்ட்டார். வேதம் சொன்னபடி பகவானை ஏற்பவனுக்கு தான் ஆஸ்திகன்னு பேரு.
அஸ்தி பிரம்மேதி சேத் வேத சந்தமேவம் ததோ விதுகு அசத் பிரம்மேதி சேத் வேத. வேதம் சொன்னபடி ஒருத்தன் பிரம்மத்தை அறியலேன்னா அவன் நாஸ்திகன் என்று அறியப்படுவான். வேதம் சொன்னபடி பகவானை ஒத்துக்கொண்டால்தான் அவன் ஆஸ்திகன்னு சொல்லப்படுவான். ஏன்னா பகவானை அறிவதற்கான ஒரே கருவியாக இருப்பது வேதம். அப்போ ஆஸ்திகன்னு சொன்னா பகவானை ஒத்துக்கிறது இல்லை, வேதத்தை ஒத்துண்டு வேதம் சொன்னபடி பகவானை ஒத்துக்கிறது. அப்போ பகவானை அறிந்து கொள்வதற்கு கருவியாக இருப்பது வேதம். அந்த வேத கல்வியின் தொடக்க புள்ளி உபநயனம். அப்போ இந்த உபநயனம்ங்கிறதுல ஒரு ஸ்பார்க், ஒரு புள்ளி என்பது ஆகி அது வேத அத்தியனம் என்ற கோடாக விரிவடைந்து அந்த கோடு என்பது பின்னாடி கோட்பாடாக வாழ்க்கையிலே அவன் பின்பற்ற தொடங்கி அதுக்கப்புறம் அது பெரிய ரோடாகி பகவானை நோக்கியே அழைச்சுன்னு போக போகிறது. அப்போ பிரம்ம ஞானம் என்ற ஒரு பெரிய ராஜபாட்டையாகிய ரோட்ல பயணிக்கணும்னா அந்த கோடுக்கான முதல் புள்ளி எதுனா உபநயனம். அப்போ பகவானை பற்றி, நாராயணனை பற்றி அறிந்து கொள்ளக்கூடிய முதல் பாயிண்ட், பிகினிங் பாயிண்டாக உபநயனம் இருப்பது முதல் பெருமை.